கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பு நிறைந்த Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வணக்கம். இந்த சிவஸ்ரீயின் பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் வணக்கங்களும். நான் எத்தனையோ விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இந்த தலைப்பு ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம லைஃப்பில் சின்னதாக ஒரு வாழ்கிறதுக்கு ஒரு சின்னதாக லிங்க்கு ஒரு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு சின்னதாக ஒரு வாழ்க்கை கிடச்சா போதுங்க, எனக்கு ஒரு சின்ன ரூட்டு கிடச்சா போதுங்க, அந்த ஒன்றுக்கு தாங்க நான் காத்திருக்கிறேன். நம்ம ஏதோ ஒன்றுக்காக காத்திருக்கிற நம்ம அனைவருக்கும் ஒரு சிறு வழியை இறைவன் கொடுக்க மாட்டானா? இப்படி தான் நம்ம எல்லாருமே காத்திருக்கிறோம். எல்லாருடைய மனசுலேயும் அந்த எண்ணம் இருக்குது. நான் சொல்லுவாங்க, சார் புள்ளி வைங்க நான் கோலமே போடுவேன் அப்படின்வாங்க. அந்த புள்ளியை வைக்கணுமே, அந்த புள்ளியை கடவுள் வைக்கிறாரா வைக்கலையா? இதுவே நம்ம பல பேருக்கு பல டவுட்டு வரும். இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார், இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார். எப்படி புள்ளி வைக்கிறார், எந்த காலத்தில் கொடுக்கிறார், இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நீங்கள் ஒரு பெரும் புள்ளியாக வருவதற்காக இந்த பதிவு உங்களுக்கு உதவும். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? மிகப்பெரிய அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு காலகட்டத்திலலாம் நம்ம எல்லாமே தாமதமாக யோசனை செய்து முடிவெடுக்கக்கூடிய நிர்பந்தத்தில் இருந்தோம். நமக்கு யாருமே நம்மளை வந்து கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துக்கலாம். ஒரு கல்யாணமே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் எடுத்துப்பாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணுறது, பொண்ணு பார்க்கறது, அப்புறமா வந்து மாப்பிள்ளை பார்க்க வர்றது, நிச்சயதார்த்தம் பண்ண வர்றது, அப்புறம் பேச்சுவார்த்தை நிறைய நடந்து இந்த கல்யாணத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒம்பது மாதம் வரைக்கும் ப்ராசஸிங்லாம் நடந்த காலங்கள் இருந்தது. இப்போல்லாம் அப்படி கண்ணிமைக்கு நேரத்தில் கல்யாணங்கள்லாம் நடக்குது. ப்ராசஸிங் ரொம்ப டைம் கம்மி, எல்லாம் அவசர உலகம். நாம் நினைக்கிறத விட இன்னொருத்தன் நினச்சிட்றான் டக்குன்னு ஒரு விஷயத்த.
எல்லாம் கேப்பில் டக்கு டக்குன்னு உள்ளே புந்துடுறான். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாம் சக்ஸஸ் ஆகணும். அப்போ நமக்கு யோகம் இருக்கா இல்லையா? பிறந்துட்டேன் சார், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா? அதிர்ஷ்டம் இல்லாமையா ஆண்டவன் நம்மளை படைக்க வச்சிருப்பான். ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு சிப்பு ஒன்று கொடுத்துருக்குறான். ஒவ்வொரு நம்ம எல்லாரும் ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ள ஒரு சிப்பு இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை. திறமை இல்லாமல் எந்த ஆசாமிகளும் கிடையாது. நாம் சில விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது, அதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் அந்த பக்கம் போகிறது இல்லை, அதனால நமக்கு அதில் திறமை இல்லை நாமளே நினச்சிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு வழியில் நாம் உள்ளே போனால் அதில் டீப்பாக போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும், நம்ம திறமை வெளிப்படும். அதே நீங்கள் சில விஷயங்களில் போய் தோல்வி அடைஞ்சிருவோம், வேண்டாம், அதை விட்டு வாங்க. அப்போ உங்கள் திறமை இன்னொரு இடத்துல தான் இருக்குது. நிறைய தோல்விகளை பார்த்துட்டு பார்த்துட்டு அதே இடத்துல கிடக்கக்கூடாது. இதை தான் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் ஒரு ஜோதிடத்தில் நம்மளுடைய ஜாதக நிலைகள் சரியாக இருந்ததுன்னா யோகம் எத்தனை காலத்தில் எவ்வளோ நேரத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்தில் நம்ம முயற்சி பண்ணால் போதும், எப்போ பார்த்தாலும் முயற்சி பண்ண வேண்டாம். இதை தெரிஞ்சுப்போம் வாங்க. துல்லியமாக மற்றவர்களை சரியாக கணக்கு போடக்கூடிய துளாராசிக்காரர்களை, ஒரு கணக்கு வழக்குகளை சரியாக பார்க்கறதா இருக்கட்டும், துல்லியமாக ஒரு கணக்கை போடுறதா இருக்கட்டும், ஒருத்தவங்கள்ட்ட ஒரு பேரை வாங்குறதா இருக்கட்டும், இது துளாராசியால் மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட துளாராசிக்கு யோகம் எப்படின்னா எப்பெல்லாம் அவங்க முழிச்சிருக்கிறாங்களோ அப்பெல்லாம் யோகம். நீங்கள் முழிச்சிருக்கிற நேரம் யோகம், தூங்குற நேரம் யோகம் இல்லையா? தூங்கும் போது முழிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க, அவ்வளோ சீக்கிரம் தூக்கம் வராது. அப்போ நீங்கள் யோசிக்கிறதே யோகம்தான். உங்களுக்கு ஒரு யோசனை வருது, அது யோகம். அப்படிப்பட்ட துளாராசிக்காரவங்க விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்திருப்பீங்க. அதே மாதிரி சித்திர நட்சத்திரம் மூணு நாலு பாதத்தில் பிறந்திருப்பீங்க. சுவாதி நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. ஆக முழுமையான நட்சத்திரம் இங்கே சுவாதி. சித்திரை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பாதம் வந்து கன்னிராசியில் போயிடும், மூணு நாலு பாதம் தான் இங்கே நிற்கும். அப்போ சித்திரையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். சித்திரை நட்சத்திரம் முருகனுடைய பார்வை உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா செவ்வாய் தசையில் நீங்கள் பிறக்கிறீங்க. உங்கள் கண்ணு பூமியில் இருக்கும். பொதுவாக துளாராசினாலே உங்கள் கண்ணு பூமியில் இருக்கணும். பூமியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பெட்டகம் கிடைக்கும், பூமி லாபம் கிடைக்கும், ஏதாவது பொக்கிஷம் கிடைக்கும். ஏதாவது ஒரு உங்கள் வயசில் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதாவது விலை உயர்ந்த பொருட்களாக கூட இருக்கலாம், பரிசாக இருக்கலாம், ஏதோ ஒன்று காலில் படும். தயவு செய்து துளாராசிக்காரவங்க இதை பயன்படுத்திங்க. மூணு நட்சத்திரமும் சித்திரை, விசாகம், சுவாதி. இதில் சித்திரைக்கு முதலிடம். பூமிக்காரகன், நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்கன்னா அந்த இடத்த நல்லா நோண்டி பாருங்க, செக் பண்ணுங்க.
அப்போ அந்த காலத்து காசுகள் கிடைக்கலாம், தங்கம் கிடைக்கலாம், ஏதாவது ஒரு நம் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் சேர்த்து வச்சுருந்த ஒரு பணம் ரொம்ப நாளாக சேர்த்து அது மறந்துருப்பீங்க, அது திரும்பி கிடைக்கும். உங்களுக்கு வந்து திடீர் பொக்கிஷங்கள் கிடைக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் உண்டு. சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் அனுகூலம், பூமிக்காரக யோகம் உண்டு. இதை பயன்படுத்திங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமான் என்ன பண்ணுவார்னா, சித்திரை நட்சத்திரத்துக்கு யோகம் எப்படின்னா, உங்கள் மனசில் ஒரு இடம் பதியும். இந்த இடத்த வாங்கணும், இந்த இடத்துக்கு போகணும், இதை செய்யணும், அதை செஞ்சிருங்க, அவ்வளோதான். யார்கிட்டையும் கேட்காது. கொஞ்சம் வேலை அதிகமாக கூட இருந்தாலும் பரவாயில்ல, செய்யுங்க. அதே மாதிரி ஒரு பதவி கிடைக்கும், அந்த பதவியிலிருந்து வெளியில் வரணும்னு என்ன வந்தால் வெளியில் வந்துடுங்க. அந்த பதவியில் தொடரணும்னு இருந்தால் தொடருங்க. மனசில் படுற வரைக்கும் தான் உங்களுக்கு வாழ்க்கை. அப்பப்போ மனமாற்றங்கள் ஏற்படும். மனமாற்றம் நல்லதை கொடுக்கும். உடல் நலங்களில் கூடுதல் கவனம் தேவை. முருகபெருமான் அலைச்சலை கொடுப்பார். உடம்புல வந்து கொஞ்சம் ரேஷஸ், ஸ்கின் ப்ராப்ளத்தை கொடுப்பார். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த செவ்வாயோடைய ஆற்றல் யோகத்தை எப்படி கொடுப்பார்னா பூமியில் கொடுப்பார். அதனால் தயவு செய்து பொக்கிஷங்கள் கிடைக்கும். எந்த ஒரு இடத்துல லக்கு எங்கே இருக்கோ அந்த லக்கை தேடி போங்க. கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரத்துக்கு லக்கு உண்டு. அதுக்கடுத்து சுவாதி, ராகு திசையில் பிறக்கிறீங்க. உங்கள் தைரியம்தான் உங்களுக்கு வாழ்க்கை லக்கே. உங்களுக்கு யோகமே தைரியம்தான். நான் விழுந்து விட்டேன் என்று நீங்கள் நினைத்து விட்டால் எல்லாம் காலி. என்னை எவனும் வீழ்த்த முடியாது, என்னை எவனும் ஏமாற்ற முடியாது, என்னை எவனும் பீட் பண்ணி வெளியில் போக முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஹீரோ ஹீரோயின். ஏன்னா நீங்கள் துர்க்கையோட அனுகிரகம் பெற்றவள். துர்க்கை வந்து ஒரு சாந்தமான தெய்வம். ஆனால் அதே துர்க்கைக்கு கோபம் வந்தால் சம்ஹாரமே பண்ணிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? பிரத்யங்கரா தேவி இந்த சுவாமியெல்லாம் விட துர்க்கை சாந்தம். ஆனால் அந்த தெய்வத்துக்கு கோபம் வந்தால் சம்ஹாரம். அப்போ கோபம் வராது, வர வைக்கக்கூடாது. அப்போ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு பலம் இருக்கிறதுனால தைரியம் வரும். இந்த தைரியம்தான் உங்களுடைய பெரிய பலம். முடியாத விஷயத்தை முடிச்சு காட்டுவீங்க வினாடிகளில். இது உங்களுடைய பெரிய பலம். அதனால் போட்டி தேர்வுகள், போட்டியில் ஏதாவது விஷயங்களை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு யோகம். ஒரு போட்டி வருது, அது தேர்தல் போட்டியாக இருக்கலாம், இல்லை அதிகாரத்தில் போட்டியாக இருக்கலாம், மேல் படிப்பாக இருக்கலாம், பணப்போட்டியாக இருக்கலாம். எந்த போட்டியாக இருந்தாலும் எதிர்கொள்ளுங்க. சுவாதி நட்சத்திரம் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. தில்ல இறங்குங்க. உங்கள்கிட்ட எந்த பலமும் இருக்கவே வேண்டாம். பண பலம் இருக்க வேண்டாம், பொருள் பலம் இருக்க வேண்டாம், பதவி பலம் இருக்க வேண்டாம். இறங்குங்க. மனபலம் தான் உங்களுக்கு வேணும். துர்க்கை கொடுப்பா, துர்க்கை கொடுப்பா. சுவாதியை போல் வெற்றி பெற முடியாது. துர்க்கை அம்மன் உங்களுக்கு மிகப்பெரிய மனபலத்தை கொடுப்பா. உறவுகள் தூக்கி போட்டாலும், பல உள்ளங்கள் தூக்கி போட்டாலும் உங்களுக்கு கடவுள் உங்களை தூக்கி போட மாட்டார்.
தூக்கி போ கடவுள் தூக்கி போட முடியாத ஒரு நட்சத்திரங்க. அதனால நிறைய பேர் வந்து நம்மளை வந்து புழிஞ்சிடுவாங்க சாரா. மீண்டும் நம்மக்கிட்ட ஒரு சாறு கிடைக்கும். அந்த கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பான். எல்லையே கிடையாது. சோகத்துக்கு எல்லை கிடையாது, துக்கத்துக்கு எல்லை கிடையாது. ஆனால் பல பேரை சந்தோஷப்படுத்துறதுக்கு எல்லை கிடையாது. சுவாதி அனுகூலமான நட்சத்திரம். ராகு தசை தைரியம்தான். இன்னைக்கு எத்தனை பேருக்கு தைரியம் இல்லாமல் இருக்கு தெரியுமா? நான் சொல்லுவேன், அட்டலக்ஷ்மியில தைரிய லட்சுமி இருந்தால் போதும், எல்லாமே கிடைச்சிரும். இன்னைக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல ஒருத்தன் பொய் சொல்ல பயப்படுவான், உங்களை எதுக்க பயப்படுவான். நீங்கள் இல்லைன்னா தான் எல்லாரும் ஆடுவான். இதுதான் உங்கள் பலம், தெரிஞ்சுங்கோ. அப்போ துர்க்கையை வணங்குங்க, ரொம்ப நல்ல மாற்றம் ஏற்படும். விசாக நட்சத்திரம் குரு தசையில பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு முருகன் தான். விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி சாந்தமாக செயல்படுங்க. சாந்தமாக நீங்கள் போகிறதே தெரியக்கூடாது, செய்கிறதே தெரியக்கூடாது. சாந்தம்தான் உங்கள்கிட்ட பெரிய பலம். ஆனால் முயற்சியை விட்டுறக்கூடாது, விடாப்பிடியாக இருக்கணும். உடும்பு பிடின்னு இப்போ சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா புடி நல்லா உடும்பு புடியாக இருக்கணும். அப்போ தான் அசத்தி பார்ப்பாங்க. சில பேர் உங்களுக்கு கிச்சு கிச்செல்லாம் மூட்டி அதை புடியை வெளியில் கொண்டு வருவாங்க. ஆசை காட்டுவாங்க, பாசம் காட்டுவாங்க. எதுக்கும் மயங்கக்கூடாது. கோவப்பட்டு, அதாவது ஞானப்பழம் கிடைக்கல, உடனே கோவப்பட்டு பழனியில் போய் நின்னார். அந்த அந்த இடத்தை தன்னுடைய இடமா மாற்றினார் முருகப்பெருமான். இந்த எண்ணம் உங்களுக்கு வரணும், அவ்வளவுதான். கிடைக்கலன்னா போராடணும், போராடினா கிடைக்கும். இதுதான் விசாகம், இதுதான் உங்கள் யோகம். முடியாதுங்கிறதே கிடையாது. குறித்து வச்சுங்க, இது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு பாடம், இந்த உலகம் எத்தனை பாடத்தை கற்றுக் கொடுத்தாலும் இந்த உலகத்துக்கு நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டே இருப்பீங்க. விசாக நட்சத்திரம் குரு தசையில் பிறந்து குருமார்களோட அனுகிரகம் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. ஸோ விசாக நட்சத்திரத்துக்கு விழிப்புணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் உங்களுக்கு நல்ல பலம். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு பாதம். இந்த துளாராசியை பொறுத்தவரை குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகனையும் குரு தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு பண்ணுங்க. இந்த குரு தட்சிணாமூர்த்தி பெரிய பலத்தை உங்களுக்கு கொடுப்பார் விசாக நட்சத்திரத்துக்கு. ஏன்னா உங்களுக்கு வியூகம் வகுக்கக்கூடிய ஆற்றலை இந்த தட்சிணாமூர்த்தி கொடுப்பார். தட்சிணாமூர்த்தி தான் நல்ல வியூகத்தை கொடுப்பார். குருமார்களுடைய ஞானத்தை கொடுப்பார்கள். யாராவது ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டு போயிடுவோம். நீங்கள் யூடியூப்பை திறப்பும் போது உங்களுக்கு ஒரு லாபம் அதில் வந்துடும். ஸோ துளாராசியை பொறுத்தவரை கள்ளம் கபடம் இல்லாமல் வெள்ளை உள்ளத்தோடு நீங்கள் போராடக்கூடிய எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கும் போது யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு யோகமாக இருக்கும். எல்லாருக்குமே ராசி யோகமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும்னா இந்த மூணு விஷயத்தை அவசியம் செய்யுங்க.
முதல் விஷயம், நம்ம யோகம் பெறணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை கண்டினியூட்டியாக செய்யுங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். நீங்கள் யாருன்னு ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது, கண்டினியூட்டி. எது செய்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது வெற்றி அடையும். மூணாவது, தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவது. தெய்வம் உங்களை என்னைக்கும் தோக்க விட மாட்டார். நீங்கள் நம்புகிற தெய்வம் உங்களை கொஞ்சம் சோதிக்கலாம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நாம் நம்புகிற விஷயம் நினைக்கிற விஷயம் நடக்கதாங்க போகுது. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய விதி பயன் கொஞ்சம் ஆட்டி வைக்கும். ஆனால் நம்புகிற தெய்வம் ஒரு நூலை அப்படி தூக்கி எறிஞ்சி, வாடா மேலே ஏறுடா, நான் உனக்கு இருக்கேன்டா. ஆட்டி வைக்கிறதும் ஆண்டவன் தான், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதும் ஆண்டவன் தான். ஆட்டி வைக்கிறானேன்னு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அங்கேயே நின்றுடாதீங்க. மீண்டும் முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது ஆண்டவனுக்கே ஆசை தாங்க முடியாமல் ஒரு கயரை கொடுத்து தூக்குவான். அப்போ நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரிங்க, உங்கள் நட்சத்திரம் பிரகாசப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்தணும்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன கோவிலுக்கு போய் அந்த சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்துங்க. அப்போ கடவுள் கொடுக்குற, உங்களை காப்பாற்றுறதுக்காக கொடுக்குற அந்த கயறு அது கண்ணுக்கு தெரியும். அதை மேலே பிடிச்சி நம்ம மேலே ஏறலாம். அதுதான் யோகங்க. தத்தளிக்க விட மாட்டாருங்க கடவுள், கஷ்டப்படுத்த விட மாட்டாருங்க. மனுஷந்தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துவான். கண்ணுக்கு தெரியாத கடவுள் உள்ளத்தில் உறைஞ்சிருக்காருங்க. நம்ம மனசை சுத்தமாக வச்சுப்போம், நம்புவோம். அவர் அனுப்புகிற அந்த தூது நமக்கு கிடைக்கும். அவர் அனுப்புகிற அந்த கயிறு நமக்கு கிடைக்கும். பிடிச்சி மேலே ஏறலாங்க. என்றைக்கு நம்ம வீழ்ந்துட மாட்டோம். இது வீழ்வதற்காக எடுத்த ஜென்மம் இல்லைங்க, வாழ்வதற்காக எடுத்த ஜென்மம். எந்த நேரத்துலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்கள் என்றைக்கும் விழ மாட்டீங்க. நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.